வணக்கம், dollar city news. வேலை ரெடிங்க, ஆட்கள் உடனடியாக தேவை. salary பார்த்தீங்கன்னா பன்னெண்டாயிரம் ரூபாய். coimbatore இல் சூப்பரான கிளைமேட். தொண்டாமுத்தூரில் ஒரு பிரபல முன்னணி ரிசார்ட் கம்பெனி இருக்குது. அங்கே தான் வந்து வேலைவாய்ப்பு. உணவு தங்குமிடம் free. தாராளமாக ஜாயின் பண்ணிக்கோங்க. என்னென்ன ஒர்க் அப்படிங்கிறத சொல்லிடுறோம். இந்த தோட்ட பராமரிப்புலாம் இருக்கு இல்லையா, கார்டன், அதையும் பார்த்துக்கணும். அதே மாதிரி இந்த டிஷ் வாஷ், அதே மாதிரி இந்த kitchen, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் கொஞ்சம் ஹெல்ப்பாக இருக்கணும். kitchen என்ன சார் ஹெல்ப் அப்படின்னா, ஆல்ரெடி சமைச்சிட்ருப்பாங்க, செஃப்லாம் இருப்பாங்க. அங்கே ஒரு assistant டாக இருக்கும், ஒரு உதவியாளர் மாதிரி kitchen இல் ஒரு உதவியாளர் ஒர்க்கு பார்த்துக்கலாம். அதே மாதிரி நீங்கள் டிஷ் வாஷ் பண்ணுறது, க்ளீன் பண்ணுறது, சுத்தபத்தமாக இருக்கிறது, நீட்டாக வச்சுக்கிறது, அந்த பொறுப்புலாம் உங்களுக்கு தான். சரிங்களா? பாத்திரங்களை தோ கழுவி வைக்கிறது, அதே மாதிரி சமையலறையில் உதவிகரமாக இருக்கிறது, தோட்ட வேலையில் வந்து அந்த மேனேஜ்மெண்ட் பண்ணுறது, அதாவது வாட்டர் மேனேஜ்மெண்ட் எவ்வளோ சிக்கனமாக இருக்கிறது, இந்த மாதிரி விஷயங்கள், கரெக்டாக தண்ணியை வந்து பரா பராமரிக்கிறது, இது எல்லாமே பொறுப்பாக இருக்கணும்னு எதிர்பார்க்குறாங்க. சம்பளம் பன்னெண்டாயிரரூபா. உங்கள் திறமையை பொறுத்து மாறுபடும். சரிங்களா? உங்கள் ஆர்வம், அனுபவம், உழைப்பை பொறுத்து சம்பளம் மாறுபடும். ஓகேவா? அதே மாதிரி நல்ல பழக்க வழக்கம் வேணுங்கிறாங்க, சுறுசுறுப்பு வேணுங்கிறாங்க, பொறுப்புணர்வோடு ஒர்க் பண்ணுங்கள். சும்மா வேலைக்கு வரேன் அப்படின்ற மாதிரி அசால்ட்டாக இல்லாமல், நம்ம கம்பெனி நம்ம நம்பி கொடுத்துருக்காங்க அந்த பொறுப்பு, ஸோ நல்லபடியாக நம்ம ஒர்க் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி பண்ணுங்கள். நிச்சயமாக நல்ல ஒரு ஓப்பனிங் கிடைக்கும், பிகினிங்கும். இங்கே வந்து செட்டில் ஆனவங்க நிறைய பேர், வேலைக்கு வந்து குடும்பத்தோடு வந்து செட்டில் ஆனவங்க நிறைய பேர். ஸோ நீங்களும் ஆரம்பத்தில் சிங்கிளாக தான் வருவீங்க. சம்பளம், பழக்க வழக்கங்கள், உங்களுக்கு நிர்வாகம் பிடிச்சி போச்சு அப்படிங்கிறப்போ அதுக்கப்புறம் உங்கள் ஃபேமிலி செட் ஆகிடும். சரிங்களா? ஸோ தாராளமாக பண்ணுங்கள். நம்பர் கொடுத்துருக்கோம், nine eight four triple two six nine seven eight. தமிழில் சொல்கிறோம், ஒன்பது எட்டு நான்கு இரண்டு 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 ஆறு ஒன்பது ஏழு எட்டு. ஸோ ரெடியாக இருக்குது வேலை, நல்ல கிளைமேட், வந்து ஜாயின் பண்ணிக்கலாம். coimbatore இல் தொண்டாமுத்தூர் பகுதி சூப்பராக இருக்கும். வெள்ளிங்கிரி மலை இருக்குது இல்லையா, ஆலாந்துறை போகிற வழி. ஆக்சுவலாக அந்த தொண்டாமுத்தூர் அப்படிங்கிறது ரொம்ப சில்லுன்னு இருக்கும், நல்ல ஏரியா, பேரூர் ரோடுன்னு சொல்லுவாங்க. ட்ரை பண்ணுங்கள், ஆல் the best. அடுத்தது இந்த வேலைவாய்ப்பு பார்த்தீங்க அப்படின்னா திருப்பூரில் அவங்க என்ன கேட்குறாங்க அப்படின்னா, டெய்லர்கள் தேவைப்படுறாங்க. அதுவும் ஆண்கள் பெண்கள் யாராக இருந்தாலும் பரவாயில்ல, ஃப்ளாட் லாக் ஓவர்லாக் தெரிஞ்ச நன்கு அனுபவம் உள்ள டெய்லர்கள் வேணுங்கிறாங்க. அதே மாதிரி தான் சுறுசுறுப்பாக இருக்கணும், அடிக்கடி லீவ் எடுக்க வேண்டியதில்லை. அதேமாதிரி நம்ம கம்பெனி அப்படின்னு நினச்சிட்டு ஒர்க் பண்ணணும், பொறுப்பாக இருக்கணும், கெட்ட பழக்கங்கள் எதுவும் இருக்கக்கூடாது அப்படிங்கிறவங்களுக்கு முன்னுரிமை அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. தங்குமிடம் free கொடுத்துட்றாங்க. தங்குமிடம் free, வெளியூர்லேருந்து வந்தீங்கன்னா தங்குமிடம் free. உங்கள் தகுதி, அனுபவம், திறமை, உழைப்புக்கேற்ற salary கொடுத்துறேன் அப்படின்ட்டு இருக்காங்க. ஊக்கத்தொகையும் இருக்குது, இன்சென்டிவும் இருக்குது. கான்டாக்ட் பண்ணிக்கோங்க. இந்த கம்பெனி வந்து பிரபல முன்னணி பின்னலாடை தயாரிப்பு நிறுவனம், டிஷர்ட் கம்பெனின்னு சொல்லுவாங்க இல்லையா, இந்த பனியன் கம்பெனின்னு சொல்லி கேள்விப்பட்டிருப்பீங்க. அந்த நிறுவனம் வருஷம் முழுக்க வேலை இருந்துகிட்டே இருக்கும். சரிங்களா? ஆண்கள் பெண்கள் தேவை, கான்டாக்ட் பண்ணிக்கோங்க. Triple nine four double nine six two three five.
தமிழில் சொல்கிறோம், ஒன்பது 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 நான்கு ஒன்பது ஒன்பது ஆறு இரண்டு மூன்று ஐந்து. ஓகேவா? ரைட். இந்த தகவல்கள் எல்லாமே உங்களுக்கு கண்டிப்பாக பயன்படும். அதே மாதிரி உங்கள் நண்பர்கள், உறவினர்கள், வேலை தேடிட்டு இருக்கிறவங்களுக்கு கண்டிப்பாக இதை ஷேர் பண்ணி அவங்களுக்கு ஹெல்ப் பண்ணுங்கள், அவங்களுக்கும் பயன்படும். அதே மாதிரி அடுத்த வீடியோவில் எங்கெங்கே வேலைவாய்ப்பு இருக்கோ அது எல்லாமே தவறாமல் உங்கள் மொபைலுக்கு வரணும்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டன் கிளிக் பண்ணிக்கங்க. இது free தான். கருத்துக்களை comment பாக்ஸில் போடுங்க. அடுத்த வீடியோவில் சந்திக்கலாமா? வாருங்கள், இணைந்து வெல்வோம். நன்றி. Dollar city news. Thank you.